ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. வான்தவழும் வெண்மேக தாடி ஆடும், வளமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை. ஆன்றவிந்த பெரியார்க்கும் பெரியார் எங்கள் ஐயாவுக்கிணை அவரே மற்றோர் இல்லை. நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கை தடிக்கே உண்டு. நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். நாற்பத்தைந்து கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய்தான் பிறந்தார். ஆக்காத நூலில்லை, ஆய்ந்து தேர்ந்து அழிக்காத கருத்தில்லை. ஆக்காத நூலில்லை, ஆய்ந்து தேர்ந்து அழிக்காத கருத்தில்லை. தமிழ் நிலத்தில் நீக்காத கலையில்லை, நினைத்துச் சொல்லி நிலைக்காத பொருளில்லை. நீதி கூட காக்காத உலகத்தை பெரியார் காத்தார். நீதி கூட காக்காத உலகத்தை பெரியார் காத்தார். கருணை மலை மேகத்தை காலம் காக்கும்.